அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க ரமலானுடைய நாட்களில் நாம் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக, நம் துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. ரமலானுடைய நாட்களில் இபாதத் செய்ய நசீபை தந்த ரப்புல் ஆலமீன் ரமலானுக்கு பின்பும் இதே நசீபை அல்லாஹ் தஆலா நம் ஒவ்வொருவருக்கும் நம்முடைய கடைசி நிமிடம் வரைக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இன்றோடு தொழுகையில் 23 ஜுசுகளை நிறைவு செய்து 24வது ஜுசுவில் ஒரு சில பக்கங்கள் ஓதப்பட்டிருக்கின்றது. சூரா சாஃபாத் முடிக்கப்பட்டு, சாத் முடிக்கப்பட்டு, ஜுமர்னுடைய ஒரு சில வசனங்கள் ஓதப்பட்டுள்ளது. நிறைய விஷயங்கள் இன்று தொழுகையில் ஓதப்பட்டது. நபிமார்களுடைய வரலாறுகள் நிறைய ஓதப்பட்டது. குறிப்பாக சொர்க்கம் நரகம் சம்பந்தமாக இன்று நிறைய வசனங்களில் சொர்க்கத்தினுடைய தன்மைகள் என்ன, சொர்க்கத்துக்கு போகக்கூடிய ஆட்கள் யார், அதே மாதிரி நரகத்தினுடைய தன்மைகள் என்ன, நரகத்திற்கு போகக்கூடிய ஆட்கள் யார், நரகத்திற்கு போன உடனே என்ன செய்வாங்க, சொர்க்கத்துக்குள்ளே போன உடனே என்ன நடக்கும் என்கின்ற விஷயங்கள் எல்லாம் இன்று நிறையா ஓதப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சொல்லுவாங்க, அப்படின்னு மின ரஜுல், அல்லாஹு தஆலா ஒரு சில நபர்கள் அல்லாஹு தஆலா என்ன செஞ்சிருக்கான்னு சொன்னால் சொர்க்கத்திற்கென்று ஒரு சில நபர்களை ரப்பல் ஆலமீன் படைத்திருக்கின்றான். ஃபைன்னஹு லயஅமல், அல்லாஹு தஆலா சொர்க்கத்திற்காக வேண்டி படைக்கப்பட்ட மக்களை என்ன செய்வான்னு சொன்னால் அதற்காக வேண்டி அமல் செய்கின்ற நசீப் அல்லாஹு தஆலா கொடுப்பான். அதே மாதிரி அல்லாஹு தஆலா வைன்ன ஹலக நாச லி அஹ்லில் நார், நரகவாசிகள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா ஒரு சில மனிதர்கள் அல்லாஹ் தஆலா படைத்திருப்பான். என்ன செய்வான்னு சொன்னால் அவங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹு தஆலா நரகவாசிகளுடைய அமலை அல்லாஹு தஆலா என்ன செய்வான்னு சொன்னால் செய்ய வைப்பான். நரகம் நமக்கெல்லாம் தெரியும். நம்ம நரகம் சொர்க்கம் இருக்கிறத நாம் ஈமான் கொள்ளணும். அல்லாஹு தஆலா நன்மைகள் செய்கின்ற பொழுது அதற்கான கூலியாக அல்லாஹு தஆலா சொர்க்கத்தை கொடுப்பான் என்ற ஆசையோடு நாம் பாவம் செய்கின்ற பொழுது, அல்லாஹு தாலாவிற்கு மாறு செய்கின்ற பொழுது அல்லாஹு தாலா நம்மை தண்டிப்பான், நரகம் அதற்கு கூலியாக கிடைக்கும் என்கின்ற ஒரு அச்சத்தோடும் ஒரு விழிப்புணர்வோடும் என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு முஸ்லீம் இருக்கணும். இதுதான் அடிப்படையான கொள்கை. நரகம், அந்த நரகத்தினுடைய தன்மைகள், ஒரு தடவை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது, யா ஜிப்ரீலே சிஃப்லி ஜஹன்னம், நரகம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு நீங்கள் சொல்லுங்க, நரகத்தினுடைய தன்மை என்ன, அதனுடைய அதை வர்ணிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், இன்னல்லாஹ ஹலக நரகத்தை படைச்சான், அவுகதஹா அல்ஃபசனா, 1000 வருடங்கள் என்ன செஞ்சான்னு சொன்னால் அந்த நரகத்தை எரிய விட்டான். 1000 வருஷம் எரிஞ்ச உடனே ஆரம்பத்தில் அது ஃபைதா ஹம்ரா, ரெட் கலரில் இருந்துச்சு, சிவப்பு நிறத்தில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அல்லாஹ் அவுகதஹா அல்ஃபசனா, 1000 வருடங்கள் மறுபடியும் எரிய விட்டான். அப்போ என்னாச்சுன்னா ஃபகான அபியல், அது பைலா வெள்ளை நிறத்தில் அது மாற ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் அல்லாஹ் அவுகதஹா அல்ஃபசனா, அந்த நரகத்தை அல்லாஹ் 1000 வருடம் எரிய விடுகின்றான். அப்போ ஃபசௌதா, அந்த நரகம் எப்படி மாறிடுச்சு அப்படின்னு சொன்னால் கருப்பு நிறமாக மாறிடுச்சு. யா ரசூலல்லாஹ், இன்னும் எரிந்து கொண்டே இருக்கின்றது அப்படின்ற மாதிரி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்க முடியுது. இப்போ எவ்வளவு கொடூரமாக கொஞ்சம் ஒரு 1000 வருஷம் எரிகிற நெருப்பு, 1000 வருஷம்னா நாம் உலகத்தில் கணக்கு போடுற 1000 வருஷம் கிடையாது, மறுமையினுடைய 1000 வருஷம். அப்போ எந்த அளவிற்கு அது ஒரு கொடுமையான ஒரு தண்டனையை கொடுக்கக்கூடிய ஒரு நெருப்பாக அது இருக்கும் அப்படின்றத சிந்தி. இப்போ நரகத்தை பற்றி பயமுறுத்தணும் அப்படின்றதுக்கு கிடையாது, அதிலிருந்து அதை தவிர்த்து கொள்வதற்கான வழிகளை என்ன செய்யணும், நாம தேடி நம்ம வாழ்க்கையில அதை அந்த நரகத்தை நோக்கி செல்வதற்கான வழிகளாக எதையெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளம் காட்டினார்களோ, அல்லாஹ் தஆலா எதையெல்லாம் நமக்கு காட்டி கொடுத்தானோ எல்லா பாதைகளிலிருந்தும் தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்ப என்னன்னா நரகத்தை நாம விளக்கணும், அது எப்படி, அதனுடைய தன்மைகள் என்ன அப்படின்றத நாம விளங்கிக்கணும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பூமிக்கு இறங்கிட்டாங்க. இறங்கின உடனே எல்லாமே ஓகே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எல்லாமே அல்லாஹ் தஆலா கொடுத்துட்டான். ஆனா சமைப்பதற்கு என்ன வேணும்னு சொன்னா நெருப்பு வேணும். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, அல்லாஹ் இந்த மாதிரி அத்துபகத்தான், நான் வந்து உணவு சமைக்கணும், அப்ப என்ன செய்யறது அப்படின்றப்ப அல்லாஹ் தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கட்டளை இடுறான், நீங்க போய் மாலிக், அதாவது நரகத்தினுடைய காவலர் மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருக்காங்களா இல்லையா, அவங்கள்ட்ட போய் கொஞ்சம் நரக நெருப்பை வாங்கிட்டு போயிட்டு கீழே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட கொடுங்க. ஹத்தா எத்துபகத்தாமன், அவர் வந்து உணவு சமைக்கணும், அதனால நரக நெருப்புல இருந்து கொஞ்சம் வாங்கிட்டு போய் கொடுங்க அப்படின்ன உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட நரகத்தினுடைய காவலர்கிட்ட போறாங்க. போய் இந்த மாதிரி அல்லாஹ் தஆலா கொஞ்சம் நரக நெருப்பை வாங்கிட்டு வந்தான் அப்படிங்கும்பொழுது கம்துரி எவ்வளவு வேணும் உங்களுக்கு அப்படின்னு மாலிக் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, எனக்கு தம்ரா, இந்த பேரிச்சம்பழம் இருக்குல்ல, பேரிச்சம்பழம் அளவுல எனக்கு என்ன செய்யணும்னு சொன்னா நீங்க அந்த நரக நெருப்பை தரணும். அப்ப மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்களாம், தாபத்தி சமாவாத்து சபாவல் அர்தோன மின் ஹுர்ரியா, நான் பேரிச்சம்பழ அளவுல அந்த நரக நெருப்பு எடுத்து உங்கள்கிட்ட கொடுத்தேன்னா நீங்க பூமிக்கு கொண்டு போனீங்கன்னா தாபத்தி சமாவாத்துல் சபா 7 வானமும் வல் அர்து 7 பூமியும் என்ன செய்யணும்னு சொன்னா அது அப்படியே உருகி விடும். மின் ஹுர்ரியா, அந்த நரகத்தினுடைய நெருப்பினுடைய சூட்டுனால 7 வானமும் 7 நெருப்பும் 7 பூமியும் என்ன செஞ்சிடும், உருகிரும். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, நிஸ்ஃபஹா, சரி முழு பேரிச்சம்பழ அளவு வேணாம், பேரிச்சம்பழத்துல பாதி அளவு நீங்க என்ன செய்யுங்க, எனக்கு நெருப்பை கொடுங்க அப்படிங்கும் பொழுது அப்ப மாலிக் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், மா கத்தரத்த சம்மா அவ குத்துரத்தன், நான் அதை கொடுத்தேன் அப்படின்னு சொன்னா வானத்திலிருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட பூமிக்கு வராது, அதே மாதிரி பூமியில ஒரு புல் பூண்டு கூட முளைக்காது, அதை நீங்க பூமிக்கு எடுத்துட்டு போனீங்கன்னா அப்படிங்கும் பொழுது அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாட்ட கேட்குறாங்க, இலாஹி யாரெல்லாம் இந்த மாதிரி நான் கம் எப்படி எவ்வளோ எவ்வளோ எடுக்கிறது ரப்பே, ஏன்னா இவ்வளவு ஆபத்தான நெருப்பா நரகத்தினுடைய நெருப்பு இருக்குது, அதனால கம் ஆகுது நான் எவ்வளோ எடுக்கட்டும் நரக நெருப்புல இருந்து அப்படிங்கும்போது அப்ப அல்லாஹ் தாலா சொன்னா மிஸ்கால தர்ரா, ஒரு கடுகினுடைய அளவு மட்டும் என்ன செய்யுங்க, நீங்க நரக நெருப்புல இருந்து எடுங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கடுகினுடைய அளவு நரக நெருப்புல இருந்து எடுக்கிறாங்க. அதை கிட்டத்தட்ட சபைன மர்ரத்தன் 70 முறை 70 ஆறுகளால் ஊத்தி என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பூமிக்கு கொண்டு வந்தாங்க. பூமிக்கு கொண்டு வந்து ஃபவலா அலா ஜபலின், ஒரு மலை மேலே வச்சாங்க. வச்ச உடனே என்னாச்சுன்னா அந்த மலை வெடிச்சு அப்படியே செதறுது. செதறின உடனே ஃபரஃபஅஹா இலா மகானிஹா, அந்த நரக நெருப்பு வந்த நெருப்பு அது என்ன செஞ்சோன்னா எங்க இருந்துச்சோ அந்த இடத்துக்கே மறுபடியும் அந்த நெருப்பு போயிருச்சு. அந்த வெடிச்சு செதறன இருக்க வெடிச்சு செதறிச்சா இல்லையா, அதுல இருக்கக்கூடிய துகானுகா, அதுல இருக்க தூசி துகள்கள் எல்லாம் இருக்கும்ல, ஒரு வெடிச்சு செதறனா இப்படி தூசி துகள்கள்லாம் இருக்குமோ அந்த தூசி துகள்களில் இருந்து உருவானதுதான் உலக முடிவு நாள் வரை நாம் பயன்படுத்தக்கூடிய வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய நெருப்பு. அப்போ 70 முறை கழுவி வெடிச்சு அந்த தூசி, நாம் ஒரு ஆள் இல்லை, உலக முடிவு நாள் வரை பயன்படுத்தப்படக்கூடிய அந்த நெருப்புன்றது அந்த தூசி துகள்களிலிருந்து உருவானது. அப்போ நரகத்தினுடைய அந்த வேதனை, அதனுடைய சூடு, அதனுடைய அதாபுகள் எந்த அளவுக்கு இருக்கும். நரகவாசிகள் அல்லாட்ட 5 விதமான துவாக்கள் செய்ததாக குர்ஆன்ல சொல்லுவாங்க. யாரெல்லாம் எங்களை திருப்பி உலகத்துக்கு அனுப்பிடுன்னு கேட்பாங்க, யாரெல்லாம் எங்களை நீ எப்படியாச்சும் கொஞ்சோண்டு எங்க மேல இறக்கம் காட்டிட மாட்டியான்னு கேட்பாங்க, யாரெல்லாம் எங்க நாங்க கரெக்டாக தான் இருந்தோம், எங்களை ஒரு சில பேர் வழி காட்டுட்டாங்க, அதனால அவங்களுக்கு வேதனையை கூடி எங்களை நீ காப்பாத்திடுறப்பே அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கதறல்களை அல்லாஹு தாலா நரகவாசிகள் கதறுவதாக 5 இடங்கள்ல அல்லாஹு தாலா சொல்லுவாங்க.
பொதுவா நரகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அந்த வசனம் ஓதப்பட்டுச்சு. கசாப் அப்படின்னு நரகத்துல நிறைய வேதனைகள் உண்டு. நிறைய ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு வேதனை. புறம் பேசின நபர்களுக்கு, பொய் சொன்ன நபர்களுக்கு, அதே மாதிரி ஹராமான விஷயங்களை சாப்பிட்ட நபர்களுக்கு, வட்டி வாங்கிய நபர்களுக்கு, பெற்றோர்களை நோவினை செய்தவர்களுக்கு, கணவனுக்கு மாறு செய்த மனைவிக்கு, அதே மாதிரி தன்னுடைய குடும்பத்தினுடைய தலைவர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒழுங்கா இல்லாத கணவனுக்கு, இப்படி நிறைய வகைகளாக வேதனைகள் என்ன செய்யும் சொன்னா நரகத்துல இருக்கும். அதுல கசாக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேதனை. கசாக் அப்படின்னா ஒரு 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 ட்ரிங்க், ஒரு பானம் வந்து மறுமையில நரகவாசிகளுக்கு கொடுக்கப்படும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அந்த கசாக் லா யதுகுன ஃபீஹா பர்த வலா ஷராபா இல்லா ஹமீம வ கசாகா. கசாக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பானம் ஒன்று கொடுக்கப்படும். அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அந்த பானத்திலிருந்து ஒரே ஒரு சொட்டு பூமியில விழுந்துச்சுன்னு சொன்னால் அகரக துன்யா அகுலு துன்யா குல்லுஹு, பூமியில இருக்க எல்லாத்தையுமே அந்த ஒரு சொட்டு பானம் என்ன செஞ்சிருன்னு சொன்னா அழித்து விடும். அப்படிப்பட்ட பானத்தை அல்லாஹு தாலா நரகவாசிகளாக இருக்கக்கூடிய பாவிகளுக்கு ரப்புல் ஆலமீன் என்ன செஞ்சிருக்கான்னு சொன்னா தயார் செய்து வைத்திருக்கின்றான். இன்னம நரகவாசிகள் குர்ஆன் வசனத்துல வரும், குல்லுமா நலிஜ ஜுலூதும் பத்தல்நாஹும் ஜுலுதன் கைரா. நரகத்துல போட்ட உடனே என்ன ஆகும்? தோல் வந்து கருகிரும். கருகின உடனே என்ன ஆகும்னு சொன்னா உடனே புது தோல் வரும். இது எத்தனை தடவை அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு அன்றைய அளவு மறுமையினுடைய நாள்ல ஒரு நாளைக்கு சபைன அல்ஃப மர்ரா 70,000 தடவை மனிதர்களுடைய தோல் வந்து உருகும். உருக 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 என்ன ஆச்சுன்னா ஊது இப்ப பழையபடி எப்படி இருந்தீங்களோ அப்படியே மாறுங்கன்னு தோலுக்கு சொல்லப்படும். தோல் மறுபடியும் உடம்பு முழுக்க தோலாக மாறும், மறுபடியும் உருகும், மறுபடியும் உடம்பு முழுக்க தோலாக மாறும். இப்படி ஒரு நாளைக்கு 70,000 முறை மனிதர்களுடைய தோல் மாற்றி அமைக்கப்படும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நரகவாசிகள் உள்ள கடந்து வேதனை ஃபுல்லா வேதனை தான். அவங்க கத்துவாங்க, கதறுவாங்க. அல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, இக்காலம் இன்னுக்கும் ஆக்கித்தோன், நீங்க உலகத்துல செஞ்சுக்கிட்டு இருந்ததுனால நசீத்தும் லிகா யௌமிக்கும் ஹாதா, இந்த நாள் உங்களுக்கு வரும்னு முன்னாடியே தெரியும், ஆனா அப்படி தெரிஞ்சும் நீங்கள் மறுத்ததுனால உங்களுக்கு இந்த வேதனை கிடைச்சுக்கிட்டே இருக்கும். தொண்டையெல்லாம் அப்படி வறண்டு எதுவுமே கிடைக்காத நேரத்துல அல்லாஹு தஆலாட்ட எதுல உணல் கைத்த, யாழ்லா எங்களுக்கு கொஞ்சம் மழையை மட்டும் நீ அனுப்புறப்பே அப்படின்ற மாதிரி நரகவாசிகள் அல்லாட்ட கேட்பாங்களாம். அல்லாஹும் அகைத்தனையால மழையை கொடு அப்படின்ட்டு. அப்போ அங்கேருந்து தூரமாக ஒரு சிகப்பு நிற மேகம் வரும். அவன் நரகவாசிகள்லாம் என்னவாங்க, ஹாதா சஹாபுன் கைத்தன், ஆஹா மழையினுடைய மேகம் வருது அப்படின்ற மாதிரி அவங்க சந்தோஷமா இருக்கும் பொழுது இப்போ எஜி மேகம் வரும். வந்தோடனே மழை பொழியும், நீர் மழை அல்ல, அக்காரி தேள்களில் என்ன செய்யணும் மழையாக பொழியும் நரகவாசிகள் மேலே அந்த மேகம். அந்த தேள் என்ன செய்யும் சொன்னா நரகவாசிகளை தீண்டும். ஃபைதா லதகுன், ஒரு தடவை தீண்டுச்சு அப்படின்னு சொன்னா அந்த தீண்டுதலுடைய வலி ஃபயஜிது அலம லதக அகாரி, அந்த தேளினுடைய தீண்டுதலுடைய வலி எத்தனை வருஷம் இருக்குன்னு சொன்னா அல்ஃபசன் 1000 வருஷம் அப்படியே வலியிலே துடிப்பாங்களாம் அந்த தேள் கடிச்சதுக்கு அப்புறம்.
அப்புறம் 1000 வருஷம் கழிச்சு அந்த வலியெல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் அல்லாட்ட கேட்பாங்களா, அல்லாஹ் மகித்னாயால எங்களுக்கு மழையை கொடு ரப்பே அப்படின்ட்டு. அப்போ என்ன ஆகும்னு சொன்னால் ஒரு 1000 வருஷம், அப்பவும் 1000 வருஷம் கேட்டுகிட்டே இருப்பாங்களாம். 1000 வருஷம் கேட்டதுக்கப்புறம் மழை வரும். அந்த வலிக்கு அப்புறம் 1000 வருஷம், அதுக்கப்புறம் 1000 வருஷம் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் கேட்பாங்க அல்லாட்ட, யாரெல்லாம் எங்களுக்கு மழையை கொடு அப்படிங்கும் போது அப்போ ஒரு கருப்பு நிற மேகம் வரும். சரி, கருப்பாக இருக்குது, இதுதான் நமக்கு மழையை கொடுக்க போகுது போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேகத்தை பார்க்கும் பொழுது அந்த மேகம் ஹையாத்தும், பாம்புகள் என்ன செஞ்சுன்னா மழையாக பொழியுமா அந்த மேகம். அது என்ன ஆகும்னு சொன்னால் மறுபடியும் அது வேதனை செய்யும். அப்படி 1000 ஆண்டுகள் ஆண்டுகளாக கழிச்சு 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 அல்லாட்ட மழையை கேட்க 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 அல்லாஹ் தஆலா துன்புறுத்தக்கூடிய வேதனைகள் அவர்களிடத்தில் அனுப்பி கொண்டே இருப்பான் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு தடவை சஹாபாக்களுக்கு மத்தியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் பொழுது, பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு பெரிய சத்தம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த ஹதீஸ் அறிவிப்பாங்க, சமிஅனா சௌத்தன், ஒரு சத்தத்தை கேட்டோம், ஒரு பிரம்மாண்டமான இடியை விட பிரம்மாண்டமான ஒரு சத்தம். அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, மாதரி இந்த சத்தம் எதனுடைய சத்தம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னாங்க சஹாபாக்களை பார்த்து. அப்ப சஹாபாக்கள் சொன்னாங்க, அல்லாஹ் ரசூலுக்கு ஆலம், அல்லாஹ் ரசூலுக்கு மட்டும்தான் தெரியும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, 70 வருடங்களுக்கு முன்பாக நரகத்துல ஒரு கல் தூக்கி எறியப்பட்டது. முந்து சபஈன சனத்தன், 70 வருடங்களுக்கு முன்பு நரகத்துல ஒரு கல் தூக்கி எறியப்பட்டது. இந்தஹா இலா கஅலிஹா, அந்த கல் இப்பதான் என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னா அந்த நரகத்தினுடைய பேஸ்மெண்ட் தரை தளத்தை இப்பதான் அடைஞ்சிருக்கு, அதனுடைய சத்தத்தை தான் நீங்க கேட்குறீங்க அப்படின்னு நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு அல்லாஹ் தஆலா பாவிகளுக்கு அல்லாஹ் தஆலா தயார் செய்து வைத்திருக்கின்ற நிறையா சொல்லிக்கிட்டே போல நரகத்தினுடைய வேதனைகள் அல்லாஹ் நம் அனைவரும் அந்த வேதனையிலிருந்து பாதுகாக்க வேண்டும். அவ்வளவு கொடூரமான நரகத்தினுடைய வேதனை. நீங்க நாம பாவம் செய்கிறோம், பாவத்தை சர்வசாதாரணமா நினைப்பதற்கான காரணம் அந்த நரகத்தினுடைய அந்த தன்மையை நாம விளங்குறது இல்லை. நரகவாசிகளுடைய பல் ஜபல் உஹுத், உஹதினுடைய மலை எவ்வளவு பெருசா நம்மளாம் பார்த்துருப்போம். ஹஜ் உம்ரா செஞ்சவங்களுக்கு தெரியும் உஹது மலை எவ்வளவு பெருசா இருக்கும். அந்த அளவுக்கு நரகவாசிகளுடைய பல் இருக்குமா. கில்லு ஜில்தத்தை, நம்ம நரகவாசிகளுடைய தோல், அந்த தோலினுடைய தடிமனு 3 நாட்கள் நடந்தா தான் அந்த தோலினுடைய தடிமன அளவு இருக்குமா. நம்ம 3 நாள் நடந்தா எவ்வளவு தூரம் நடப்போமோ அவ்வளவு தடிமனான, அவ்வளவு தூரத்துல தடிமனான தோலை அல்லாஹ் தஆலா நரகவாசிகளுக்கு கொடுப்பான். அந்த காட்சிகளை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அல்லாஹ் தஆலா எந்த அளவிற்கு பாவிகளுக்கு என்ன செஞ்சிருக்கிறான், அல்லாஹ் தஆலா இந்த நரகத்தை தயார் செய்து வைத்திருக்கின்றான். அதே நேரத்துல ரப்புல் ஆலமீன் வெறும் தண்டிப்பதற்கு மட்டும் இவ்வளவு விஷயங்களை தயார் செய்து வைப்பவன் கிடையாது. நல்லறங்கள் புரிகின்றவர்களுக்கு, நல்ல அமல்கள் செய்கின்றவர்களுக்கு அல்லாஹ் தஆலா தயார் செய்து வைத்திருக்கின்ற சொர்க்கம்.
அதுவும் இன்னைக்கு ஓதப்பட்டுச்சு. சொர்க்கவாசிகள் அவங்க எவ்வளவு அப்படியே அலா சுருரிம் ஒரு சேர்ல சாஞ்சிக்கிட்டு சொர்க்கவாசிகள் இருப்பாங்க. அவங்களுக்கு கோப்பைகள்ல பானங்கள் வழங்கப்படும். அப்போ நல்ல சொர்க்கவாசிகள் சாஞ்சிக்கிட்டே கேட்பாங்களாம், இந்த நாள்லாம் மறந்துட்டு ஒரு கூட்டம் இருந்துச்சா இல்லையா, அந்த கூட்டத்தை எங்க அப்படின்ற மாதிரி. அதாவது இப்படிப்பட்ட ஒரு நாள் நல்ல செய்தவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை கொடுப்பான் அப்படின்ற மாதிரிலாம் தெரிந்தும் ஒரு கூட்டம் பாவம் செய்து கொண்டிருந்தார்களே, அவர்களை எங்கே அப்படின்னு சொல்லிட்டு சொர்க்கவாசிகள் கேட்பார்கள் அப்படின்ற வசனங்கள்லாம் இன்று ஓதப்பட்டது. சொர்க்கம் ஹதீஸ் ஒரே ஒரு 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 வரியில சொர்க்கத்தை பத்தி சொல்லணும்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மாலா ஐனுன் ராத், நாம எப்படியெல்லாம் சுகமாக இருக்கும் என்று சிந்தித்து பார்க்கின்றோமோ, எப்படி கற்பனை செய்து பார்க்கின்றோமோ, அதை விட அப்படியே மாற்றமாக அவ்வளவு இன்பங்களை கொடுக்கக்கூடியதாக சொர்க்கம். இதுவரைக்கும் யாரும் கண்டிராத, யாரும் கேட்டிராத, யாரும் சிந்தித்து பார்த்திராத அளவிற்கான சுகங்களை அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தில் வைத்திருக்கின்றான். சொர்க்கத்துல நிறைய கதவுகள் இருக்கு. நமக்கு தெரியும், நோம்பாளிகள் ரையான் அப்படின்ற வாசல் வழியா போவாங்க. நிறைய கதவுகள் இருக்குது. ஒரு கதவு வேணா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் எழுதப்பட்டிருக்கு சொர்க்கத்தினுடைய ஒரு கதவு இல்லை. அந்த கதவு வழியா நபிமார்கள் போவாங்க, ஷஹீதுகள் போவாங்க. அல்லாஹ்விற்காக வேண்டி கொடையாக தங்களுடைய செல்வங்களை சதகா செய்த மக்களும் அந்த நபிமார்கள் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ்னு ஒரு கதவு எழுதியிருக்கா இல்லையா, அந்த கதவு வழியா போயிடுவாங்க. அதே மாதிரி பாபுல் முஸல்லின் தொழக்கூடியவர்களுக்கு என்று ஒரு கதவு, பாபுல் முஸக்கீன் அம்மாலஹும் தங்களுடைய அமல்களுடைய ஜகாத்தை சரியான முறையில் நிறைவேற்றியவர்களுக்கு ஒரு கதவு, ஆமிருபில் மஅரூஃபி நாஹி அனில் முன்கர் நல்லதை ஏவி தீயதை தடுக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு கதவு வழியா உள்ள போவாங்க. அதே மாதிரி ஷஹ்வாத்தி அனில் ஹவா தங்களுடைய இச்சைகளை தங்களுடைய ஆசைகளை அல்லாஹ் தஆலாவிற்காக வேண்டி கட்டுப்படுத்திய நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துல ஒரு வாசல்ல இதுக்கும் தனியா வாசல்ல வச்சிருக்கிறான். என்ன சொல்றதுன்னா ஹில்லுல் பசர், பார்வையை பேணியே பாதுகாத்த நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா மறுமையில அவங்க தனியா போகணும்னு சொல்லிட்டு ஒரு வாசலை வச்சிருக்கான். நோன்பாளிகளுக்கு கண்டு ஒரு வாசல், நிறைய வாசல்கள் அல்லாஹ் தஆலா தயார் செஞ்சு வச்சிருக்கின்றான். நமக்கெல்லாம் தெரியும், சொர்க்கத்துல 4 விதமான ஆறுகள் ஓடும்: தண்ணீர், பால், மது, தேன். மசலுல் ஜன்னத்தில் ஒய்தல் முத்தகூன ஃபீஹா அன்ஹார் மின் கைர ஆசின், நிறைய ஆறுகள் ஓடும். குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்லுவான், வன்ஹார் மிம்மா தண்ணீர் ஆறு, வன்ஹார் மின் ஹம்ரில் லத்தத்தில் ஷாரிபின் மது ஆறு ஓடும், வன்ஹார் மின் லவன் தேன் ஆறு ஓடும், வன்ஹார் மின் அசல் பால் ஆறு என்ன செய்யும் சொர்க்கத்துல ஓடிக்கிட்டே இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேராஜுக்கு போன சமயத்துல சொர்க்கத்துல இந்த 4 ஆறு ஓடுறதை பாக்குறாங்க. பார்த்த உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க, ஜிப்ரீலே, இந்த ஆறு எங்க இருந்து புறப்படுது, எங்க போய் முடியுது இந்த ஆறு? அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யார சொல்லலாம், இன்னஹு யன்தஹி இலா ஹவுலுல் கௌசர், இந்த ஆறுகள் எல்லாம் எங்க போகுது அப்படின்னு சொன்னா ஹவுலுல் கௌசர்னு ஒரு தடாகம் இருக்குதா இல்லையா, அந்த தடாகத்தை நோக்கி இந்த ஆறெல்லாம் போய்கிட்டு இருக்கு. ஆனா எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னு எனக்கு தெரியாது யார சொல்லல, நீங்க வேணா அல்லாட்ட கேளுங்க எங்க அப்படின்றத. அப்படி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாட்ட கேட்பாங்க, யா அல்லாஹ் இந்த ஆறு எங்கிருந்து தொடங்குகிறது அப்படின்ற மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட துஆ செஞ்ச உடனே அல்லாஹ் தஆலா ஒரு மலக்கை அனுப்புனானா.
மலக்கை அனுப்பின உடனே அந்த மலக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கட்டளை இடுகின்றார்கள், கம்மில் ஐனை, உங்க ரெண்டு கண்ணையும் மூடுங்க யா ரசூலல்லாஹ் அப்படின்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரண்டு கண்களை மூடுகின்றார்கள். கொஞ்ச நேரம் கழிச்சு இஃப்தஹ் ஐனை, நபியே உங்க கண்ணை திறந்து பாருங்க அப்படின்ன உடனே ஒரு குப்பா மாதிரியான ஒரு இடம் இருக்கின்றது, ஒரு பச்சை நிற குப்பா மாதிரியான ஒரு இடம் இருக்கின்றது. அந்த குப்பா மாதிரியான இடத்துக்கு கதவுகள் வந்து பச்சை நிறத்துல இருக்கு, மரகதத்தால் ஆன கதவு. குஃபுலும் மின் தஹபின், பூட்டு இருக்கு, பூட்டு தங்கத்தால் ஆன பூட்டு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறாங்க, அதுக்குள்ள இருந்து தான் ஆறு வருது. ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது எப்படி இருக்குன்னு விவரிச்சாங்க அப்படின்னா, அந்த குப்பாவை நம்ம பார்க்கணும்னு சொன்னா ஒரு பெரிய மலை மீது எப்படி ஒரு பறவை உட்கார்ந்தா ஒரு சின்ன சைஸ்ல தெரியுமோ அதே போன்றுதான் ஒட்டுமொத்த பூமியையும் வானத்தையும் எடுத்துக்கொண்டு போய் அந்த குப்பா மேல வச்சா அதே மாதிரி தெரியுமா. இன்னும் விளக்கமா சொன்னாங்க, ஒரு பெரிய மலையில ஒரு முட்டையை வச்சா எந்த சைஸ்ல இருக்குமோ அதே போன்றுதான் ஒட்டுமொத்த வான பூமியையும் சுருட்டி கொண்டு போய் அந்த குப்பா மீது வைச்சா அப்படி இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குப்பாவை வர்ணிச்சு சொல்றாங்க. இப்ப பார்த்துட்டு திரும்பலாம் அப்படின்னு போகும் பொழுது அப்ப அந்த மலக்கு கேட்கிறாங்க, லிமலம் ததுகுரி, ஏன் அதுக்குள்ள போன ஆசை இல்லையா உங்களுக்கு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மலக்கு கேட்கிறாங்க, அதுக்குள்ள போகணும்னு உங்களுக்கு ஆசை இல்லையா அப்படிங்கும் போது, பிமா அது நான் எப்படி உள்ள போறது, அதான் பூட்டி இருக்கே, பூட்டுக்கு சாவி என்கிட்ட இல்லை அப்படின்றாங்க. அப்ப அந்த மலக்கு சொன்னாங்க, கண்டிப்பாக சாவி உங்களிடத்தில் இருக்கின்றது. ஃபைன மிஃப்தாஹு, அந்த பூட்டினுடைய சாவி என்ன தெரியுமா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்றாங்க அந்த மலக்கு. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் சொன்ன உடனே கதவு திறக்கின்றது. கதவை திறந்தா உள்ள போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறாங்க, 4 மூலைகளிலிருந்தும் 4 ஆறுகள் புறப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கின்றது. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் எழுதுறோம்ல, இந்த பிஸ்மில்லால மீம் இருக்குல்ல, அந்த மீம் என்ற எழுத்திலிருந்து தண்ணீர் ஆறு என்ன செய்யுதுன்னு சொன்னா புறப்பட்டு ஓடுகின்றது. அதே போன்று அந்த ஹா இருக்குல்ல, அல்லான்ற உள்ள ஹான்ற எழுத்திலிருந்து மது ஆறு புறப்பட்டு சொர்க்கத்துல ஓடிக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி லபன் பால் ஆறு எங்கிருந்து ஓடுதுன்னு சொன்னா ரஹ்மான்ல உள்ள மீம்ல இருந்து பால் ஆறு புறப்பட்டு ஓடுது. ரஹீம் அப்படின்ற எழுத்துல உள்ள மீம்ல இருந்து தேன் ஆறு புறப்பட்டு ஓடுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டு ஆச்சரியத்தோட கேட்குறாங்க, யார சொல்ல என்ன ஒரு பிரம்மாண்டமான ஒரு அமைப்பு இது, இவ்வளவு முஸ்லீம்களுக்கு நல்லடியார்களுக்கு இவ்வளவு விஷயத்தை நீ ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கியா அப்படின்னு உடனே இப்போ அல்லாஹு தாலா சொன்னானா, ஃபமன் தக்கரபி ஹாதில் அஸ்மா, இந்த விஷயத்தை இந்த ஆறு புறப்படுதா இல்லையா, ஆறு எதுல இருந்து புறப்படுதா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்ல இருந்து புறப்படுது. அப்ப அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்னானா, லிமன் தக்கர ஹாதில் அஸ்மா, இந்த பேரை உலகத்துல வாழும் பொழுது யார் அதிகமாக இந்த பெயர்களை தங்களுடைய வாழ்க்கையில பயன்படுத்தி இருக்கின்றார்களோ ஃபைனி அஸ்கிஹி, அவருக்கு இந்த ஆறுகள்ல இருந்து நான் என்ன செய்வேன், புகட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொன்னதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேராஜுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் சஹாபாக்கள்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லி கொடுப்பாங்க.
ஜன்னத்து அதுன்ற ஒரு சொர்க்கம், நிறைய சொர்க்கம் இருக்கு. நமக்கு அது ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் இருக்கு, ஜன்னத்துல் மஹ்வா இருக்கு. அதுல ஜன்னத்து அதுன் அப்படின்ற ஒரு சொர்க்கம் இருக்குது. அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா படைச்ச உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அல்லாஹ் தஆலா சொன்னானா, ஜிப்ரீலே, என்னுடைய நல்லடியார்களுக்காக வேண்டி நான் தயார் செஞ்சு வச்சிருக்கின்ற அந்த சொர்க்கத்தை நீங்க போய் பார்க்கலாம்ல அப்படின்ன உடனே போறாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். உள்ள போய் சொர்க்கத்துல அந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்த உடனே ஹர்ரசாஜிதன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொர்க்கத்தை பார்க்கறாங்க. பார்த்த உடனே என்ன செஞ்சுறாங்க சொன்னா சஜிதால விழுந்துடுறாங்க. யாரா இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான சொர்க்கத்தை நீ தயார் செஞ்சு வச்சிருக்கிறியா அப்படின்னு சொல்லி சஜிதால விழுந்துகிட்டு இருக்கும் பொழுது அப்போ ஒரு ஹூருலீன் வந்து இருஃபர் அசக, ஜிப்ரீலே உங்க தலையை உயர்த்துங்க. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பார்க்கறாங்க. ஹூருலீன்களை பத்தி பேசணும்னு சொன்னா அதுக்கெல்லாம் அவ்வளவு விஷயங்கள் ஹூருலீன்களை பத்தி பேசணும்னா. அப்போ ஹூருலீன் பெண்மணி ஒருத்தவங்க வந்து சொல்றாங்க, அவங்க தலையை உயர்த்தி பாருங்க, பாத்தீங்களா சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா யாருக்காக வேண்டி இதை தயார் செய்து வைத்திருக்கின்றான் தெரியுமா? யாருக்காக வேண்டி இந்த ஜன்னாத்து அதனை இப்படிப்பட்ட சொர்க்கத்தை, சொர்க்கத்தினுடைய அந்த இன்பங்களை அல்லாஹ் தஆலா யாருக்காக வேண்டி தயார் செஞ்சு வச்சிருக்கான்னு தெரியுமா அப்படின்னு கேட்டுட்டு அந்த ஹூருலீன் சொன்னாங்களா, லிமன் ஆசர ரிதல்லாஹி அலா ஹவா நஃப்ஸிஹி, தன்னுடைய ஆசை தன்னுடைய மனோ இச்சைக்கு மேலாக அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை யார் தன்னுடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்கின்றார்களோ, நம்ம மனசு ஒண்ணு ஆசைப்படும், ஆனா இதுல அல்லாஹ்வினுடைய பொருத்தம் எதுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யார் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை தேர்ந்தெடுத்து தங்களுடைய வாழ்க்கையை வாழுகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இது மாதிரியான சொர்க்கங்கள் அல்லாஹ் தஆலா கொடுத்து கொண்டே இருப்பான் அப்படின்னு அந்த ஹூரலியின் சொன்னதாக வரலாறுகள்ல வருது. நிறைய நிறைய சொர்க்க ஹூருலீன்களை பத்தி பேசுனா கிட்டத்தட்ட ஒரு ஹூருலீன் அப்படின்ற கிதாபே இருக்கு அரபியில. ஹூருலீன்களுடைய உடல் அமைப்பு, அவங்க யார் யார் எப்படிப்பட்டவர், நிறைய ஹூருலீன்களை பத்தி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை சொர்க்கத்தை அந்த மேராஜ் சம்பவத்துல சொர்க்கத்தை கடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ மலக்குமார்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஒரு சில மலக்குமார்கள் மின் தஹபின் தங்கத்தாலான கோட்டைகளை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சில மலக்குமார்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா வெள்ளியாலான கோட்டைகளை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. கட்டுறாங்க, திடீர்னு நின்றுறாங்க, கட்டுறாங்க, திடீர்னு நின்றுறாங்க. கட்டுமானம் பண்ணி திடீர்னு நிப்பாட்டுறாங்க, மறுபடியும் கட்டுறாங்க, நிப்பாட்டுறாங்க, மறுபடியும் கட்டுறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க, எதற்காக வேண்டி லிம கஃபப்தும் அனில் பினா, ஏன் கட்டுறீங்க திடீர்னு நிப்பாட்டுறீங்க, கட்டுறீங்க திடீர்னு நிப்பாட்டுறீங்க, என்னாச்சு அப்படிங்கும் பொழுது அப்ப அந்த மலக்குமார்கள் சொன்னாங்களாம், தம்மத்து நஃபகத்தகும், அதாவது இந்த கட்டுமான பணிக்கு எங்களுக்காக வேண்டி அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி என்ன செஞ்சிருச்சுன்னா முடிஞ்சிருச்சு.
கட்டுமான பணிக்கு ஒரு ஆள் வேலை செய்யறாங்கன்னா கூலி கொடுப்போமா இல்லையா? கூலி கொடுத்தா தான் வேலை நடக்கும். இப்போ மலக்குமார்கள் சொன்னாங்க, தம்மத்து நஃபகத்துக்கும் அந்த கட்டுமான பணிக்கான கூலி வந்து இன்னும் வரலை. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, உங்க சொர்க்கத்துல கட்டுமான பணி நடக்குது, இதுக்கான கூலி என்ன அப்படிங்கும் பொழுது அப்ப அந்த மலக்குமார்கள் சொன்னாங்களா, உலகத்தில் அடியான் அல்லாஹ்வை திக்ர் செய்கின்ற நேரங்களிலெல்லாம் எங்களை இதை கட்டுமாறு அல்லாஹ் தஆலா எங்களுக்கு கட்டளையிட்டு இருக்கின்றான். ஒவ்வொரு தடவையும் நாம் அல்லாஹ் தஆலாவை திக்ர் செய்கின்ற பொழுதெல்லாம் நமக்காக வேண்டி சொர்க்கத்தில் அப்படியே கட்டப்பட்டு கொண்டிருக்கும். அல்லாஹ்வுடைய திக்ரை நாம் நிறுத்துகின்ற பொழுது அங்கே கட்டுமான பணி அப்படியே நிப்பாட்டப்படும். அங்கே நடக்கக்கூடிய கட்டுமான பணிகளுக்கான கூலிகளாக, செலவுகளாக அல்லாஹ் தஆலா நாம் இறைவனை திக்ர் செய்கின்ற விஷயத்தை அல்லாஹ் தஆலா எடுத்து அங்கே நமக்காக வேண்டி சொர்க்கத்தில் அல்லாஹ் தஆலா கோட்டைகளை கட்டி கொண்டிருக்கின்றான். பாருங்க, அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு பாவம் செய்தால் அல்லாஹ் தஆலா தண்டிக்கின்றான் என்கின்ற பயம் நம்முடைய உள்ளத்துல இருக்கணுமோ, அதே நேரத்தில் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை நாடி அதிகமாக ஆர்வத்துடன் அமல் செய்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தினுடைய இன்பங்களை நமக்கு தருவதற்கு தயாராக இருக்கின்றான் என்பதுதான் இன்று ஓதப்பட்ட வசனங்களிலிருந்து நாம் எடுக்கின்ற பாடங்களாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துக்கள் சொல்லித்தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.